அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ad பாக்குறவங்களுக்கு வந்து ஒரு 3 டிப்ஸ் நான் கொடுக்க போறேன். இந்த 3 டிப்ஸ் மூலமா கம்பெனி ஃபியூச்சர் எப்படி இருக்கும், கம்பெனி வந்து நிரந்தரமா மூடக்கூடிய அபாயம் இருக்குதா, இல்ல கம்பெனி வந்து கொஞ்சம் நாள் விட்டு திரும்ப திறப்பாங்களா, இல்ல வந்து தற்காலிகமான முடிவுல வந்து இப்படி அந்த பணம் வந்து உடனடியே கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு 3 டிப்ஸ் இந்த வீடியோ மூலமா கொடுத்திருக்கேன். நான் சொல்லல, அவங்க குடும்ப உறுப்பினர்கள்ல முக்கியமான ஒரு நபர் வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்லாருடைய நேமையும் ஃபர்ஸ்ட் நான் கண்டிப்பா தெரிவிப்பேன், ஆனா இப்ப இல்ல. அதுக்காக அந்த 3 டிப்ஸ்ல உள்ள விளம்பரத்தை விபரத்தை எல்லாத்தையும் வந்து அவங்கள்ட்ட தெரியப்படுத்துறதுல இந்த வீடியோ மூலமா மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா அந்த 3 வீடியோட பாயிண்ட் என்னன்னு தெரியும். அதன் அடிப்படையில நீங்க நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமாண்டை என்னுடைய கமாண்ட்ல தெரிவிங்க. my v3 ad மூலமா நிறைய ஆதாயம் அடைஞ்சவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனா இப்ப பிரேக் ஆகி நிக்குது. ஒரு 5 மாசமா கொடுக்க முடியல. காரணம், அவர் வந்து சிறையில இருக்கிறாரு. அவரோட மெயின் எம்டி. சோ அவருடைய வர்த்தகம் பூரா அனைத்துமே வந்து ஐஓபி கோயம்புத்தூர் மாவட்டத்துல இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இருக்கிறதுனால அவருக்கு வந்து பணம் கொடுக்க முடியல. அவங்களோட வங்கியை வந்து இப்போ அவருடைய அக்கௌண்ட்டை வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க குற்றப்பிரிவு அதிகாரிகள். இதை விடுவிக்கக்கூடிய நேரம் வந்துடும். அவர் பெயில்ல வெளியே வந்தோடனே அந்த வங்கி அக்கௌண்ட்ஸ் வந்து திறந்து கொடுத்துருவாங்க. சோ இதெல்லாம் வந்து ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு அப்படிதான் நம்ம நினைக்க முடியுது. அவருடைய வளர்ச்சி பொறுக்க முடியாம சில பேருடைய செய்த தந்திரத்தினால இந்த பணத்தை அவரால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்பகத்தை அந்த வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. சோ நான் வீடியோக்குள்ள வந்து முக்கியமான செய்திக்கு வந்துடுறேன். நம்பர் 1 பாத்தீங்கன்னாக்கா, மைவி3யும் வைரல் ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையில சோசியல் மீடியா நெட்வொர்க்ல வந்து மிகப்பெரிய பாப்புலரா கிட்டத்தட்ட ஒரு 30 யூடியூப்காரங்க வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து இன்னைக்கு வந்து பெயில்ல வர போறாரு, இத்தனை தேதி வந்து அவர் பெயிலுக்கு மனு தாக்கல் பண்ண போறாங்க, அவர் வந்து ஜாமீன் கிடைச்சிட போது நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம யாருமே குற்றம் சொல்ல வரல, எல்லாரும் என்னுடைய சகோதரர்கள் தான். நம்ம சேனல் மூலமா நம்ம ஏதாவது ஒரிஜினலா கொடுக்கணுமே, நம்மளும் வந்து சாதாரண லிஸ்ட்ல போயிடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்துலதான் அவங்க குடும்ப உறுப்பினர்களுடைய மாமாவிட்ட இருந்து இந்த செய்தியை நான் வாங்கியிருக்கிறேன். அந்த அங்கிள் முந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இந்த கம்பெனி வந்து வேற லெவலுக்கு போகும். தமிழ் இந்திய அளவுல 400 நிறுவனங்கள் இருந்தாலும் 200 நிறுவனங்கள் வந்து 200 my v3 விளம்பரம் பாக்குற மாதிரி 200 நிறுவனங்கள் வந்து லாப்ஸ் ஆகி இன்னைக்கு முடிச்சுட்டாங்க, டெமாஸ்ட் பண்ணிட்டாங்க. சோ தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பாப்புலரான ஒரு நிறுவனம் பாத்தீங்கன்னா my v3. இது வந்து முறையா அங்கீகாரம் பண்ணதுனாலதான் 69 லட்சம் பேர் இப்ப வந்து நம்மளோட உறுப்பினர்களா இருக்காங்க. 2400 கோடி ரூபாய் முதலீடு நம்ம கிட்ட இருக்குது. அதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. அதுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, அதுக்கான ஹெர்பல் ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்குது, அதுக்கான வலிமையான அதாவது வந்து பேஸ்மெண்ட் நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கு, கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். நம்பர் செகண்ட் பாத்தீங்கன்னா, ஃபியூச்சர் இப்படியே போகுமா அல்லது மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நாங்க கேள்வி கேட்டோம். ஃபியூச்சர் கண்டிப்பா வந்து இப்படியே தான் இருக்கும், மாறாது. எப்படியே இருக்கும்னு சொன்னீங்கன்னா, இப்ப ஜெயில இருக்காரு அப்படியே இருப்பாரா? அப்படி கிடையாது. அதாவது மாறுமான்னு சொன்னாக்கா லாக் பண்ணி நிரந்தரமா போயிடுவாங்களா? அப்படி கண்டிப்பா கிடையாது. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்ற தாரக மந்திரத்தை நீங்க பார்த்துட்டு என்னுடைய கமெண்ட்ஸ்ல சொல்றது அதுதான். நீங்க வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கிறீங்க. அதனால நீங்க உங்க டிவி சேனல் மூலமா நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, my v3 விளம்பரம் பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அங்கிள் சொல்லியிருக்கிறாரு. அதனால நோ சேஞ்ச், கண்டிப்பா வந்து பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கான ஒரு நிறுவனமா இருக்கிறதுனால my V3 MD வந்து சக்தி ஆனந்த் வந்து விரைவா வெளியில வருவாரு. அடுத்த மாசம் நீங்க வெயில்ல வருவாருன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நேத்து. சோ கண்டிப்பா பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு ரகசியத்தை ஒண்ணு ஒண்ணு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து மதுரை இது கோயம்புத்தூர் போகும்போது அந்த விவரத்தை நான் கேட்டுக்கிட்டு வந்து உங்ககிட்ட நான் சொல்றேன். அவரே வந்து சொல்லலாம்னு சொல்றாரு. முடிஞ்சு அவர்கிட்ட அவரை வாய்ஸ் காலை வாங்கி நான் உங்ககிட்ட நான் வந்து வீடியோ என்னுடைய வீடியோவில் டிடி சேனல் மூலமா உங்களுக்கு ஒரு ஆட் பண்ணி உங்களுக்கு தெரியப்படுத்தேன். மூணு பாத்தீங்கன்னா ஹெர்பல் ஷாப் வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பரவிட்டு இருக்குது. ஹெர்பல் ப்ராடக்டோட ஷாப் பூட்டுவாங்களா பூட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அது வருமானம் எல்லாம் போயிடுமான்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். EOW அதிகாரிகளுக்கு வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, அது முறையான அங்கீகாரம் வாங்கியிருக்கிறாங்க, மத்திய மருத்துவ கவுன்சில்ல இருந்து வாங்கியிருக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணு தப்பு பண்ணிருக்காங்கன்னா யாரு வேணும், இப்ப நான் போனாலும் சரி நீங்க போனாலும் சரி இந்த ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட்டை வாங்கலாம். நாட்டு மருந்து கடையில யாரு போனாலும் வந்து மருந்து வாங்கிட்டு வரலாம். இது வந்து அலோபதி மருந்து இல்லை, இங்கிலீஷ் மெடிசன் கிடையாது. அதாவது நாட்டு மருந்துங்கிறதுனால யாரு வேணாலும் வாங்கலாம். அதாவது உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் அனைத்து ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு இருக்குது. ஹோம் ப்ராடக்ட் இருக்கு, ஷாம்பு இருக்கு, வீட்டு டாய்லெட் கிளீனர் இருக்குது, மசாலாக்கள் இருக்குது, ஹெல்த் ப்ராடக்ட் இருக்குது, டானிக் இருக்குது, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறது இருக்குது, ஃபேசியல் அதாவது காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது, பெண்களுக்கான அழகு பொருட்கள்லாம் அந்த நிலையத்துல வச்சு விற்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் மூட வேண்டிய நிறுவனம் இது கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, சக்தி ஸ்ரீநிதி அசோக் வந்து போய் விவரத்தை சொன்னார் இல்லையா, EOW அதிகாரிகள்ட்ட போய் சொல்லி இந்த ஷாப்பையும் மூடணும், இந்த ஷாப்பை மூடணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா my V3 herbal ப்ராடக்ட்ங்கிறத மாத்தணும் அப்படின்னு சொன்னாரு. இப்ப மாத்துறதுக்கு அவசியம் இல்லை, அந்த நிறுவனம் வந்து my V3ங்கிற பேர்ல தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றத்துல சொல்லி இருக்கிற அடிப்படையில இந்த my V3 நிறுவனத்தை வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டாலும் மிகப்பெரிய அளவுல பாப்புலரா வரப்போகுது அப்படிங்கிறத எனர்ஜிக்கோட நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய அங்கிள் சொல்லி இருக்கிற அடிப்படையில இந்த நண்பர்களை நம்பிக்கொண்டே இருங்க. நம்ம டிடி சேனலை ஸ்ட்ராங் படுத்திக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றதுனால குழம்பி போய் இருக்கிற வருத்தத்தோட இருக்கிற பணம் வள்ளியே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வீடியோவா தான் இந்த வீடியோ கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அங்கிள் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸை நெக்ஸ்ட் வீடியோல நான் சொல்லலாம்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் கிளம்ப போறேன். சோ நான் கோயம்புத்தூர்ல வந்து அவங்க கிட்ட வந்து நான் பேசி முடிஞ்சா நேர்ல, அப்படி இல்லைன்னு சொன்னா வாய்ஸ் கால் மூலமா நான் பேசிட்டு வர்றதை நான் உங்ககிட்ட நான் போட்டு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நண்பர்களே. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட்ல நான் உங்களுக்கு புதிய செய்தியோட காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி.